கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவ்வருடம் முழுவதும் நம்மை கிருபையாய் பாதுகாத்து வழிநடத்தின நம் தேவாதி தேவனுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மனதார நன்றி செலுத்துவோம். இவ்வருட இறுதி நாளில் இன்ப இயேசுவின் திவ்ய வல்ல நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் கொலோசையர் 3:15. நீங்கள் நன்றி அறிதல் உள்ளவர்களுமாயும் இருங்கள். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களுக்காக நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவதில் நாம் கடனாளிகளாக இருக்கிறோம். நன்றி மறப்பது நன்றன்று, செய்த நன்மையை மறப்பது அறம் அன்று. செய்த நன்மைகளை மறப்பது நல்லதல்ல. ஒரு மனிதனுக்கு மனிதன் செய்த சிறிய சிறிய நன்மைகளை, உதவிகளை மறப்பது நல்லதல்ல என்று கூறும் உலகில் ஆண்டவர் நம் வாழ்வில் செய்த எண்ணிலா நன்மைகள் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத, கணக்கில் அடங்கா உயரிய, மிகவும் அத்தியாவசியமான, மறக்க முடியாத அற்புத அதிசயங்கள் செய்திருக்கிறாரே. அதற்கு ஈடாக நம்மால் எதை செலுத்த முடியும்? எதை செலுத்தினாலும் அதற்கு மிகையாகாது. ஆகவே இவ்வருட இறுதியில் ஆண்டவரின் பாதம் பணிந்து அவருக்கு மனதார நன்றி பலி செலுத்தி துதித்து எல்லாவற்றையும் நினைத்து தோத்தரித்து கொண்டே இருப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஒருபோதும் விட்டு விலகாமல் கைவிடாமல் இதுவரை நடத்தினதை நினைத்து நன்றி செலுத்துவோம். கடந்து வந்த பாதைகள், நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் ஒரு தகப்பன் தன் பிள்ளையை எப்படி தூக்கி தோளில் சுமந்து கொண்டு போவது போல நம்மை இவ்வருடம் முழுவதும் கிருபையாய் ஆண்டவரின் தோளில் தூக்கி சுமந்தார். இதுவரை அப்படி செய்து வந்தார். இனிமேலும் நம்மை சுமப்பார், ஏந்துவார், தப்புவிப்பார், கிருபையாய் வழிநடத்துவார். நாம் எப்பொழுதும் ஆண்டவருக்கு நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருப்போம். நன்றி பலி செலுத்தி கொண்டே இருப்போம். ஓயாமல் அவர் புகழை பாடுவோம். நம்முடைய சுயபலத்தால் அல்ல, சுய அறிவால் அல்ல, நம்முடைய சாதுரியத்தால் அல்ல, பணத்தால், பட்டத்தால், பதவியால் அல்ல. இன்று நாம் ஜீவனோடு இருக்கிறோம், சுகத்தோடு பலத்தோடு நிற்கிறோம் என்றால் அது கர்த்தருடைய கிருபையே அல்லாமல் வேறொன்றும் இல்லை என்பதை நன்கு உணர்ந்து சிந்தித்து அந்த தேவனுடைய கிருபையை நினைத்து ஸ்தோத்தரிப்போம், நன்றி செலுத்துவோம், நன்றியோடு வாழ்வோம். கர்த்தர் நம் நடுவிலே அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை காண செய்வார். ஆமென்.